ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, CSK அணி எதிராக வெற்றி பெற்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. எங்கள் வெற்றிக்கு இதுதான் காரணம், இவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி பெற்றதுக்கப்புறம் போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனில் ராஜஸ்தான் அணி கேப்டன் ரியான் பராக் பார்த்தீங்கன்னா வெற்றி குறித்தும் அப்புறம் CSK தோல்வி குறித்து சில பல கருத்துக்கள் ஓப்பனாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ரியான் பராக் அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த வெற்றி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல், அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். தோனி போன்ற ஒரு லெஜெண்ட் விளையாடுற எதிர் அணிக்கு நான் கேப்டனாக நின்று ஜெயிச்சிருக்கு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வெற்றி நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். அதே போல் எங்கள் அணி பேட்ஸ்மேன்கள் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபார்முக்கு வராங்க. முக்கியமாக நிதிஷ் ராணா. நிதிஷ் ராணா கிட்ட டேலண்ட் இருக்குது, எனக்கு கிளியராக தெரியும். அதனால தான் அவர் கண்டினியூவாக டீம்லேருந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. அதே போல் எங்கள் அணி வீரர்கள் ஜெய்ஸ்வால் கூட நல்ல ஒரு டேலண்ட் பிளேயர் தான். பட் அவர் இன்னும் கொஞ்சம் ஃபார்முக்கு வந்தாங்கன்னா எங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் எங்கள் அணி செம்மையாக செட் ஆகிருக்கு நான் நினைக்கிறேன். பேட்டிங், போலிங், ஃபீல்டிங் சொல்லிட்டு அனைத்திலும் லாஸ்ட்டுமே சூப்பராக பண்ணாங்க. அந்த செட்டான டீம் அப்படியே எடுத்துகிட்டு போய் கோப்பை வெல்லணும், அது மட்டும் தான் எங்களோட குறிக்கோள். அது மட்டும் இல்லாமல் CSK அணி கண்டிப்பாக ஒரு வலுவான அணிங்க, அவங்க எப்போவுமே நம்ம குறைச்சி மட்டும் மதிப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரியான் பராக் வந்து செமையாக பேசியிருக்காருன்னு சொல்லாங்க. எப்படி தெரியுமா இருக்குது, CSK அணியை பார்த்து சின்ன பையெல்லாம் நம்மளை கைத்தாம்பட்டிலே அடிக்கிறான்ப்பா அந்த மாதிரி சொல்கிற நிலமை தாங்க இருக்குது. ராஜஸ்தான் அணிலாம் நம்மளை அடிக்குதுன்னு நினைக்கும் போது ரொம்ப கவலையாக இருக்குங்க. ஏன்னா CSK டீமை பாருங்கள், யார் தான் ஹிட்ரு யார் தான் பிளேயர்னே தெரியாமல் ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. ஏன்னா நீங்கள் எல்லா டீம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக் ஹிட்டர்ஸ் நல்லா இருக்காங்க. சென்னையில் தூபேவை நம்பி மட்டும் தான் ஹிட்டர்னு சொல்லிட்டு இருக்காங்க, வேறு யாருமே கிடையாது. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா சென்னை அணி இந்த மாதிரிலாம் போச்சுன்னா ஜெயிக்குது கஷ்டங்க கோப்பையை. ஏன்னா ஃபஸ்ட்டு மேட்ச் ஏதோ வெற்றி பெற்றீங்க மும்பை இந்தியன்ஸ். மும்பை இந்தியன்ஸ் ஒரு பக்கம் பாவமாக தான் இருக்காங்க, அவங்கள அடிச்சிட்டிங்க. பெங்களூர் அடிக்க முடியல, ராஜஸ்தான் அடிக்க முடியல, என்னங்க இது நடக்குதுங்க அப்படின்னு கேட்குற மாதிரி தான் ஒரு இது இருக்குது. பட் CSK இன்னும் நிறைய சேஞ்சஸ் பண்ணி அவனுங்க நிறைய யோசிக்க வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஏன்னா வெறும் அஸ்வின், ஜடேஜா இவங்க நம்பியே இருக்கக்கூடாது. நூறு அகமன்னு சொல்லிட்டு தனியாக ஒருத்தர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காருங்க தலைவன். அவன் ஒருத்தர் மட்டுமே நல்ல ஒரு எப்படி சொல்லுது தனியாக டீமில் தெரிகிறாரு. ஏன்னா 9 விக்கெட் எடுத்திருக்காருங்க ஒரு 3 போட்டியில். அந்த அளவுக்கு நீங்கள் சொல்லலாம் CSK இந்த சென்னை சேப்பாக்கத்தில் தான் எடுப்பார், மற்ற இடத்துல எடுக்க மாட்டார் சொன்னால் அந்த இதுலேயும் செம்மையான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு போலிங்கில். அதனால் அந்த மாதிரி இருக்கும்போது ஏன் நீங்கள் டீமுக்கு ஃபுல் எஃபெக்ட் போட மாட்டீங்க, ஒருத்தரை நம்பி மட்டுமே போலிங்கில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் வருது. பட் பொறுத்து இருந்து பார்க்கலாங்க நம்ம எப்படி சொல்லிட்டு இதுக்கு மேலே எதனா சேஞ்சஸ் வருதான்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், CSK அணியில் எந்த மாதிரி சேஞ்சஸ் வேணும், சென்னை தோத்தது குறித்தும் ராஜஸ்தான் ஜெயிச்சது குறித்தும் உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.